நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். guru peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள்லேயே நம்பர் ஒன் சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தார் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சா கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனா உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த பதினாறு வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம் தசை நடத்தும். அந்த பதினாறு வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய மா வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டாருன்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள் லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகம் சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள் தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்கில் பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி kanni rasi. kanni rasi நேயர்களுக்கு வரப்போகிற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். குரு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு யார்? நாலாம் அதிபதியாக வருவார் மற்றும் ஏழாம் அதிபதியாக வருவார். இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில், அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு இருக்கார். வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். ரிஷபத்தில் இருக்க குரு மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாக வந்துடும். பத்தாம் இடத்துக்கு குரு போக போகிறார். பத்தாம் இடத்துக்கு குரு போகிறது kanni rasi நேயர்களுக்கு ரொம்ப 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 நல்லது. பத்தில் குரு போ போனால் பதவி பறி போயிடும், வேலை பறி போயிடும், தொழில் பறி போயிடும் அப்படின்னாலும் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. பத்தில் குரு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தொழில் மாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும். அந்த வேலை இப்போ இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகிறது அந்த காலகட்டத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. தொழில் பத்தில் குரு இருந்தால் தொழில் பறி போயிடும், வேலை பறி போயிடும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பயப்படாதீங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, நஷ்டமாயிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தொழில் அமையும். இல்லை தொழிலை பெருசுப்படுத்திக்க முடியும், கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். வேலை வந்து நல்ல வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு நல்ல வேலை கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பழைய வேலையை விட்டு புது வேலை, பழைய தொழில் விட்டு புது தொழில் போக போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம்.
இந்த குரு பெயர்ச்சி எல்லா kanni rasi நேயர்களுக்கும் சாதகமாக தான் அமையும். சரிங்களா? நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா kanni rasiக்கு குரு நாலாம் அதிபதியே வந்துடுவார். அவர் நாலாம் இடத்தையே பார்க்குறார், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு அற்புதமான அமைப்பு. குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த அப்படியே வளர வச்சிருவார். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா புனிதமாக்கிடுவார். அதான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. ராசிக்கு அஞ்சாம் பார்வையாக, அதாவது உங்கள் ராசி அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறனால பணம் வரும். தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பணம் வரக்கூடிய டைமாக இருக்கும் உங்களுக்கு. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர போகிறீங்க. பிரிஞ்சிருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேர போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உங்கள் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறனால பணத்துக்கு பிரச்சனை இல்லை, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். யாருமே உங்கள் பேச்சு கேட்காம இருந்திருப்பாங்க. உங்களை பார்த்தாலே அவமதிச்சிருப்பாங்க, நல்ல பேர் கிடச்சிருக்காது. இப்போ வந்து உங்கள் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும், தேடி வரும். எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தேடி வரப்போகுது. சரிங்களா? கவலைப்படாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறது ஒரு அற்புதமான ஒரு யோகம் சொல்லலாம். நல்ல ஒரு அமைப்பு. நாலாம் இடத்தை குரு பார்த்துட்டா மாணவர்களுக்கு நல்லாயிருக்குங்க, நல்லா படிப்பீங்க. படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அம்மாவோட பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கவங்க, அம்மாவோட சொத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கு சொத்து வரும். அம்மாவுக்கு உங்களுக்கும் தாய்க்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்தவங்களுக்கெல்லாம், அம்மாவுக்கு எனக்கு ஆகாமல் இருக்குங்க சார், சண்டை பிடிச்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. சண்டை சச்சரவு நிவர்த்தியாக போகுது. பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக போகுது. சொத்து வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. வாகனம் மாற்றணும், வீடு மாற்றணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும், இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் கனவு ஆசை நிறைவேற போகுது. டூ வீலர் வச்சுருக்கவங்க காருக்கு போ மாற காருக்கு மாற மாறிடுவீங்க. ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்க வண்டி ரிப்பேர் வச்சுட்டே இருக்குன்னு செலவு வச்சுட்டே இருக்குன்னு சொல்லியிருக்கவங்க நல்ல வாகனம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். சரிங்களா? அதெல்லாம் சந்தேகமே கிடையாதுங்க. சொத்து வாங்கக்கூடிய அத்தனை அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு லேண்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இது உங்களுக்கு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறது, திருப்திகரமான ஒரு வாழ்க்கை, திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, இது எல்லாமே kanni rasi நேயர்களுக்கு அமையும். கையில் பணம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக மனுஷனோட வாழ்க்கையே மாறும். இப்போ உங்களுக்கு பணம் வரக்கூடிய காலகட்டம், நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம், நினச்சது நினச்சது சாதிக்கக்கூடிய காலகட்டம், என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். வேலை ஆறாம் இடத்துல அடிமை வேலை, வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் இதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிருங்க. பழைய சம்பள பாக்கிங் சார், வேலையில் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பெண்டிங்காக இருக்குது, சம்பள உயர்வு இல்லை, அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. சம்பள உயர்வும் கிடைக்கும், சம்பள பாக்கியும் உங்களுக்கு கிடைக்கும், ப்ரொமோஷன், இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? எதிர்ப்புகள் பெருசாக இருக்காதுங்க. எதிரி தொல்லை இருந்தால் கூட அதெல்லாமே இல்லாமல் ஆறாம் இடத்தை பார்க்குற குரு பண்ணிடுவார், கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவார். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. கேட்ட கடன், ஒரு வளர்ச்சிக்கான கடன், ஒரு வீடு வாங்கணும், ஒரு ந நிலம் வாங்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இல்லை வீடு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், ஆனால் லோன் அப்ரூவ் ஆகலை, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கேட்ட கடன், கேட்ட உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இப்போ கேட்ட கடன் கிடச்சிரும் உங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உடம்புல வியாதி, முக்கியமாக சொல்லப்போனால் வியாதி வந்து தீராத வியாதி உடம்புல இருந்துச்சுன்னா வியாதி கண்ட்ரோலுக்கு வந்துடும். இந்த குரு பார்த்துட்டாலே வியாதி அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவார். கன்னிராசிக்காரங்க ஒரு சில பேர் உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, மன உளைச்சலோடு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வியாதி குணமாகக்கூடிய அமைப்பு அல்லது வியாதி வந்து கண்ட்ரோல் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக உருவாக போகுது. பயப்பட வேண்டாம். இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, செல்வாக்கா செல்வாக்கான ஒரு வாழ்க்கை, அந்தஸ்தான ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க. அதில் மாற்றமே கிடையாது. அரசியலில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒரு நல்ல நண்பர்கள், புதிய ஒரு வட்டாரம் நல்லா உங்களுக்கு கிடைக்க போகுது. அதேமாதிரி கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் வேலையில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அது கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நல்லா இருக்குங்க உங்களுக்கு. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. சரிங்களா? பயப்படாதீங்க. திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். திருமணம், அதேமாதிரி புத்திர பாக்கியம் இதெல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல் நல்லா வேலை பார்க்க போகிறீங்க. வேலை இடம் மாற்றம், வேலை மாற்றம் இது வந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு கெடாமல் இருக்கணுங்க. குரு கெட்டு போயிருக்காருன்னு பாருங்கள். உங்களுக்கு என்ன தசாபுத்தி, நீங்கள் என்ன நட்சத்திரம், ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த குரு பயிற்சியே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடாது, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இந்த குரு இந்த பொது பலன் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த குரு பயிற்சி பார்த்துட்டே ஒரு சிலர் பார்த்துட்டே இருப்பீங்க. இந்த குரு பயிற்சியே உங்கள் நம்ம குரு பயிற்சியே நம்பிட்டு இந்த குருவே நம்ம வாழ்க்கையை மாற்றிடுவார், கண்டிப்பாக கிடையாது. இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றாது, தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, உங்கள் வயசு என்ன, நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, இப்போ உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமாக, நேரம் நல்லா இருக்கா நேரம் சரியில்லையா, இதை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். ஜாதகத்தை மீறி, ஜாதகத்தில் அமைஞ்ச கிரகங்கள் மீறி கோச்சார கோச்சார கிரகங்கள் கண்டிப்பாக வேலை செய்யாது, புரிஞ்சுக்குங்க. அது ரொம்ப முக்கியம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள், அதை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நேரம் சரியில்லைங்கும் போது ஜாதகம் பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், அது உங்களுக்கு தடங்களே கிடையாது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் ரொம்ப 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 முக்கியம். பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். சேனல் பிடிச்சிருந்தா நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.